ஹே வியூவர்ஸ், வணக்கம் and welcome to Food Board. So பின்னாடி செட்டப் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது ஒரு ட்ராவல் பேக்கிங் வீடியோ. லைக் கிருஷ்ணாக்கு வந்து ஒரு ஃபோர் டேஸ் லீவ் கிடைச்சது for Thanksgiving twenty six to thirtieth November. அந்த லீவ் ஏன் வேஸ்ட் பண்ணுவானேன்னு சொல்லிட்டு நானும் கிருஷ்ணாவும் பிளான் பண்ணோம். நேற்றுக்கு நைட் தான் பிளான் பண்ணி புக்லாம் பண்ணி முடிச்சிருக்கோம். எப்படி போக போகுதுன்னு தெரியல. It's our first trip together. So அதுக்கான பேக்கிங் வீடியோ ஃபர்ஸ்ட் போடலாம் அப்படின்னு யோசிச்சு தான் இந்த பிளான் போட்டேன். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பேக்கிங் பற்றி. நான் எந்த இடத்துக்கு போறேன்றதை சொல்ல மாட்டேன், நீங்கள் தான் கெஸ் பண்ண போறீங்க. நான் எடுத்து வைக்கிற ட்ரெஸ்ஸஸ் ஆக்சசரிஸ்லாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் எந்த இடத்துக்கு போறேன் அப்படின்ட்டு. அப்படி கண்டுபிடிச்சிங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம போடுங்க. அண்ட் ஃபுட்போர்ட் சேனலுக்கு இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா right now is the time. So கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எக்கச்சக்க ஃபுட் ரெசிபி வீடியோஸ், அப்புறம் இந்த மாதிரி vlogs-உம் நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். எப்படி வருதுன்னு தெரியல. With your support let's keep doing. First நம்ம கிருஷ்ணா ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுத்து வச்சுக்கலாம், அப்புறம் என்னோடது எடுத்துக்கலாம். Shall we? முதல்ல எடுத்து வச்சிடுறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்ன வச்சிருக்கேன்றதையும் காமிக்கிறேன். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஸோ கிருஷ்ணாவோட ட்ரெஸ்ஸஸ்லாம் இங்கே எடுத்து வச்சிருக்கேன். ஒவ்வொன்றா எடுத்து உள்ளே வைக்கிறேன், உங்கள்கிட்ட காமிச்சிக்கிட்டே உள்ளே வைக்கிறேன். முதல்ல வந்து கிருஷ்ணாவுக்கு ஒரு கேஷுவல் ஷர்ட்டை இந்த மாதிரி பீச் கலர்ல எடுத்திருக்கேன். இது லைட் கலர்ல ஒன்று எடுத்திருக்கிறதுனால இன்னொரு கேஷுவல்ஸ் வந்து நான் இந்த கலர்ல எடுத்து வச்சிருக்கேன். Dark colour, maroon and black. இது ரெண்டுத்துக்குமே வந்து ஒரே ஒரு ப்ளூ ஜீன் ஃபுல் பேண்ட் வச்சா ரெண்டுமே சார்ட்டட். அப்புறம் இது வந்து கிருஷ்ணாக்கு வந்து ஏர்போர்ட் லுக்கு. ஸோ இந்த இந்த டாமியோட டிஷர்ட் இது full blue half sleeve T-shirt. இது வந்து ஏர்போர்ட்டுக்காக நான் எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் வந்து அங்க உள்ளுக்குள்ள வந்து பீச்ல க்ளூ நம்பர் ஒன், பீச்ல போடுறதுக்கு வந்து இந்த ஒயிட் ஷர்ட்டும் உள்ள போடுற லைக் கோட் மாதிரி போட்டுட்டு உள்ள ஒரு பனியன் போடுறதுக்கு நான் இது எடுத்து வச்சிருக்கேன். ஈவினிங்ஸ்ல வந்து போட்டுக்கிறதுக்கு I've taken this one for him. தெரியல இப்ப எப்படி கிளைமேட் இருக்கும் நாங்க தெரியல, because மழை அது இதுன்னு இங்கே சொல்லிட்டு இருக்காங்க. So I don't know how the climate is going to be there. Another full arm T-shirt. இது வந்து புது டிஷர்ட் கிருஷ்ணாவோடது, இப்பதான் வாங்கினோம் தீபாவளிக்கு. சார் ஆனா போடாம புதுசா வச்சிருக்காரு.
ஸோ இது ரெண்டு. இது வந்து his favourite T-shirt. இதுவும் தீபாவளி டிஷர்ட் தான், இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி தீபாவளிக்கு எடுத்தது. இது வந்து நான் ஒரு பார்ட்டி பிளேஸ்க்கு போட்டுட்டு போகலாம் கிருஷ்ணான்றதுக்காக எடுத்து வச்சிருக்கேன். இதுக்கு வந்து ஒரு பிளாக் ஜீன் அண்ட் ஒரு ஷூஸ் போட்டா சூப்பரா இருக்கும். இது பீச் பிளேஸுங்கிறதுனால ஆப்வியஸ்லி ஒரு பீச்சுக்கு போக மாட்டோம், ரெண்டு மூணு பீச்சுக்கு போக போறோம். அதனால இந்த ஒரு பீச் வேர், இதுவும் இதுவும் ரெண்டு பீச் வேர் எடுத்து வச்சிருக்கேன். ரெண்டுமே ஹாஃப் ஸ்லீவ்ஸ். இது ரெண்டும் வச்சாச்சுன்னா ஃபைனலி ரெண்டு ஷார்ட்ஸ், ஒரு ஃபுல் ஜீன், இந்த ரெண்டு ஷார்ட்ஸோட டோட்டல் ட்ரிப் முடிச்சிடும். ஆப்வியஸ்லி நாலு நாள் தான், ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு நான் ரெண்டு ட்ரெஸ் மாத்துவேன். கிருஷ்ணா அந்த மாதிரி கிடையாது. ஆனாலும் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அட்லீஸ்ட் எட்டு ட்ரெஸ் வேண்டாம், நாலு நாளைக்கு ஆறு ட்ரெஸ் வரைக்கும் ஓகேன்ற அளவுக்கு சொல்லி வச்சிருக்கேன். ஸோ இந்த ரெண்டு ஷார்ட்ஸ் வச்சதுக்கு அப்புறம் finally I have his inner wear, baniyan and இது ஃபுல்லாகவே இன்னர் வேர் தான். இந்த மாதிரி நான் பேக் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ that இது மற்ற இடத்துக்குலாம் அப்படியே அங்கங்கே இல்லாமல் ஈஸியாக இருக்கும். எடுத்து வச்சுட்டோம்னா ஹோட்டல் போயிட்டு ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் கிருஷ்ணாவோட ட்ரெஸ்ஸஸ். கிருஷ்ணா ட்ரெஸ்ஸஸ் டக்குன்னு முடிஞ்சிருச்சு. அடுத்து என்னோட ட்ரெஸ்ஸஸ் பார்க்க போகிறோம். ஸோ அடுத்து என்னோட ட்ரெஸ் எடுத்து வைக்கலாம். நான் அதே மாதிரி எந்தையும் தனியாக எடுத்து வச்சிருக்கேன். மோஸ்ட்லி இது எல்லாத்தையும் நான் எடுத்துக்க தான் போறேன்னு நினைக்கிறேன். பட் இது தேவையானதை விட ஜாஸ்தி. ஆனால் எனக்கு அது பழக்கம், எப்பவுமே அப்படிதான் நான் எடுத்துட்டு போவேன். ஸோ யா, இது வந்து ஒரு ஜம்ப் சூட். தீபாவளிக்கு நான் எடுத்த ஜம்ப் சூட். இது வந்து நான் பிரிச்சு காமிக்கல, நீங்க வரப்போற வீடியோல பாருங்க. என்னோட ட்ரெஸ் எப்பவுமே சஸ்பென்ஸ் தான். ஒரு ஜம்ப் சூட் எடுத்திருக்கேன். அது வந்து சைட் சீயிங் போறதுக்கு, ஏர்லி மார்னிங் பீச் போறதுக்கு ஒரு லெக்கிங் ஒரு டாப் எடுத்திருக்கேன். பட் அங்க வந்து கொஞ்சம் குளிரும்னு நினைக்கிறேன் மார்னிங்ல, அதனால I've taken a over coat. இது ஒரு செட்டு. கேசினோ போலாம்னு ஒரு ஐடியா இருக்கு. I'm not sure if it's open or not, என்ன ஏதுன்ட்டு. ஸோ அதுக்கு வந்து ஒரு ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கேன் எனக்கு. தென் பார்ட்டி பிளேஸ்க்கான ட்ரெஸ் எடுத்து வைப்போம். ஒரு ஜீன் ஜாக்கெட் எடுத்திருக்கேன். அண்ட் உள்ள வந்து இந்த டாப். ஸோ இதுக்கு ஒரு ஜீன் போட்டால் ஃபினிஷ் இது. அப்புறம் வந்து பீச்சுக்கு போடுறதுக்கு இந்த ஒரு ஷர்ட், பீச் வேர்.
அடுத்தது இது ஒரு ஃபங்கி ஹாட் செக்ஸி டாப். இதுவும் வந்து எனக்கு ஈவினிங் போ எங்கேயாச்சும் போகிறச்ச போட்டுக்கிறதுக்கு, சைட் சீயிங் அந்த மாதிரி போட்டுக்கலாம். ஸோ இந்த ஒரு டாப் எடுத்திருக்கேன். அது போக ரெண்டு டிஷர்ட் எடுத்திருக்கேன் ஸ்பேரு, இதில் நைட் ட்ரெஸ்ஸாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இது ரெண்டும் ரூம் எப்படியும் சில்லுன்னு இருக்குன்ற ஒரு நம்பிக்கையில் ஃபுல் ஹேண்ட் ஸ்வெட் ஷர்ட்ஸ் ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். So that's it. அது போக நான் வந்து ஒரு பிளாக் ஜீன், ஒரு ப்ளூ ஷார்ட்ஸ், இது வந்து என்னோட புது ஷார்ட்ஸ். ஸோ ஒரு ப்ளூ ஷார்ட்ஸ், பிளாக் ஜீன், இன்னொரு ஃபுல் ப்ளூ ஜீன் எடுத்திருக்கேன். மொத்தம் மூணு தான் ஜீன் எடுத்திருக்கேன். And then inners as I said previously ரெண்டு பேக்கில் எனக்கு பேக் பண்ணி வச்சுருக்கேன். That's all. இது முடிஞ்சிருச்சு. அடுத்து நான் வந்து பேசிக்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். ட்ராவலுக்கு பேசிக்ஸ் வந்து கூலர்ஸ், சன்ஷேட்ஸ். ஸோ இது ரெண்டு எனக்கு, ரெண்டு கிருஷ்ணாவோடது. உங்களுக்கு காமிக்க போகிறேன் இப்போது. இது வந்து கிருஷ்ணாவோட aviator glasses, Tommy Hilfiger glass. தெரியும் ஃபன்னியாக தான் இருக்கும், எனக்கு ரொம்ப பெருசு இது. இது ஒன்று. இன்னொன்று வந்து இது நான் வந்து இந்த பர்த்டேக்கு கிருஷ்ணாக்கு கிஃப்ட் பண்ண வே ஃபேரர் மாடல் கிளாஸ். இதுவும் டாமி தான். சார் டாமி தவிர வேற எதுவும் போட மாட்டாருன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ரெண்டு கிருஷ்ணாவோடது, ரெண்டு என்னோடது. இது என்னோட ஸ்பெஷல் கிளாஸஸ். ஸ்வாகா இருக்கா? இது ஒன்று. There is one other. இதுவும் என்னோட ஃபேவரட் தான். ரொம்ப வருஷமா யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஆல்மோஸ்ட் ஃபோர் இயர்ஸாக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இதுனா மாரி கிளாஸா வேற மாதிரியா? ஸோ இதான் என்னோட கிளாஸஸ். நான் அங்கே ரெண்டு பேரும் எடுத்துக்கிற கிளாஸஸ் எடுத்து வச்சாச்சு. அது போக ஏர்பாட்ஸ், கிருஷ்ணாவோட AirPods, Boats AirPods, shiny shiny AirPods. இன்னொன்று என்னோட இயர்ஃபோன்ஸ். இந்த ட்ராவல் இயர்ஃபோன்ஸை காணும். இந்த இயர்ஃபோன்ஸ் நார்மல் இயர்ஃபோன்ஸ், ஏன்னா இதுதான் கம்ஃபர்டபுள். மற்றதெல்லாம் சார்ஜ் போட்டுகிட்டே இருக்கணும். இது வந்து ஊருக்கு போகிறச்ச I think this is fine for me. So நான் இதை எடுத்துன்னு இருக்கேன். அப்புறம் வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம், இது வந்து டேப்லெட் பாக்ஸ். சின்ன வயசுலேருந்தே எங்கே போனாலும் டேப்லெட் பாக்ஸ் இல்லாமல் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாமே இருக்கும் இதில். ஃப்ரம் தலைவலி, வயிற்று வலி, எவ்ரி டேப்லெட் இருக்கும். ஸோ இதை எடுத்துன்னு இருக்கேன். தென் செல்ஃபி ஸ்டிக், புது செல்ஃபி ஸ்டிக் புதுசு.
ஸோ இது வந்து மோபி லைஃப்ங்கிற ஒரு பிராண்டில் அமேசானில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன் நான். இதை இதை எடுத்து வச்சுருக்கேன். நல்லா இருக்கு, பார்த்தேன் கிரிப்பும் நல்லா இருக்கு. அண்ட் இதுக்கு வந்து ஆக்சுவலி நான் வாங்கின மெயின் ரீசன் வந்து இந்த ஒரு ப்ளூடூத் this Bluetooth இது இருக்கு. இங்க வச்சுட்டு நம்ம இந்த பட்டன் வச்சு யூஸ் பண்ணலாம். ஏன்னா இது ஷிவர் ஆகும் நமக்கு, எனக்கெல்லாம் பிடிக்க வச்சா ஷிவர் ஆகும். ஸோ இந்த பட்டன் யூஸ் பண்ணி நம்ம ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். அதனால இந்த ஒரு செல்ஃபி ஸ்டிக் ஆர்டர் பண்ணேன். That's all. And இது வந்து என்னோட கே ஃபோன் கேமராவில் வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஸ்டெடியாக இருக்கும் பிடிக்கிறதுக்கு, எங்கேயாச்சும் போகிறச்ச எடுக்கிறதுக்கு இதையும் எடுத்து வச்சுருக்கேன். That's all. நான் இவ்வளோ தான் எடுத்து வச்சிருக்கேன் ஆஸ் ஆஃப் now. இன்னும் ஆட் பண்ணிக்கிட்டே இருக்க போகிறேன். ஸோ உங்களுக்கு நான் ஏதாவது எடுத்துகிட்டு போகணுன்ற ஐடியா இருந்துச்சுன்னா அதை வந்து மறக்காம கமெண்ட் செஷனில் போடுங்க. I keep வாட்சிங் it. Hello, so அந்த பேக்கிங் முடிஞ்சிருச்சு, மெயின் ட்ரெஸ் முடிஞ்சிருச்சு. நைட் ட்ரெஸ் நான் அப்புறம் எடுத்து வைக்கலான்னு இருக்கேன். அதை தவிர எனக்கு வேண்டிய மேஜரான ஐட்டம்ஸ் இங்கே இருக்கு. ஸோ அதில் நான் என்னென்ன எடுத்து வச்சுக்கிறேன்னு காமிக்கிறேன். ஸோ இதுதான் வந்து நான் எடுத்துட்டு போக போகிற பேகு. டூர் ஃபுல்லாக இந்த பேக் பேக் தான் யூஸ் பண்ண போகிறேன். இது ரொம்ப ஹேண்டியாகவும் இருக்கும். லைக் ஹேண்ட் பேக்னா நம்ம போட்டுக்கிட்டே இருக்கணும், இதுனா பின்னாடி மாட்டிட்டோம்னா it will be சில், கையில் எல்லாமே வச்சுக்கலாம். ஸோ அந்த பேக்கு ட்ராவல் பேக் இது. இதில் வந்து நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலான் இருக்கேன். ஈஸியாக இருக்கும் எடுத்துக்கிறதுக்கு, இனஃப் ஸ்பேஸும் இருக்கும். ஸோ என்னென்ன எடுக்கலான்னு பார்க்க என்னென்ன எடுக்க போகிறேன்னு காமிக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்னோட ஃபேஸ் வாஷ் என்னோட ஃபேஸ் வாஷ் அப்புறம் டோனர், இது ரெண்டும் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் உடனே நான் வந்து என்னோட மாய்ஸ்சரைசர் ஹியூமிடர்ம் என்னோட மாய்ஸ்சரைசர் எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் சன்ஸ்க்ரீன், அப்புறம் வந்து ஃபவுண்டேஷன், காம்பேக்ட் பவுடர், ஸ்பஞ்ச் மூணும் எடுத்து வச்சாச்சு. சன்ஸ்க்ரீன் ரொம்பவே தேவைப்படும் ட்ராவல் பண்ணுறச்ச. அது நான் லாஸ்ட் டைம் ட்ரிப் போனப்போ ரொம்பவே ரியலைஸ் பண்ணேன், it was such a necessity. So அதை கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். எப்போவுமே நான் வந்து ஒரு குட்டி தேங்காய் எண்ணெய் பாட்டில் எடுத்துகிட்டு போவேன். இது வந்து ஒரு வேளை மை போட்டோன்னா அது வாஷ் பண்ணுறதுக்கு, இல்லைங்க அடிபட்டா டக்குன்னு தடவுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் அதை எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் then இது வந்து மவுத் வாஷ் அண்ட் ஒரு சின்ன பர்ஃப்யூம் பாட்டில் இதை எடுத்து வச்சுருக்கேன். தென் காட்டன் பேட்ஸ், காட்டன் பேட்ஸ்க்கு அப்புறம் இது body mist from Nykaa and serum, Matrix serum. நான் Matrix shampoo and conditioner use பண்ணுவேன். அது வந்து லாஸ்ட் டே நான் கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பாட்டிலில் ஊற்றி எடுத்துகிட்டு போயிடுவேன். எங்கே போனாலும் நான் மோஸ்ட்லி அதே ஷாம்பு கண்டிஷ்னர் தான் யூஸ் பண்ணுவேன். மற்றபடி நான் ஹேருக்கு எதுவும் மெயின்டெனன்ஸ்லாம் பண்ண மாட்டேன். ஸோ that அதுக்கப்புறம் ஒரு விக்ஸு, ஒரு அமிர்தாஞ்சன், எனி தலைவலி அந்த மாதிரினா அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது ரெண்டும் எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் மேஜராக நான் வந்து யூஸ் பண்ணுறது வந்து காஜல் அண்ட் லிப்ஸ்டிக் தான். ஸோ காஜல் வந்து ஒரு ஐலைனர், ஒரு ஒரு காஜல் வச்சுருக்கேன். சுகர் ஐலைனர் யூஸ் பண்ணுறேன்னா. அண்ட் கலர் பாரோட காஜல் யூஸ் பண்ணுவேன். ஸோ இது ரெண்டு. இது வந்து சும்மா ஸ்பேர், ஒரு வேளை கீழே இது விழுந்து உடஞ்சிருச்சு அப்படின்னா அதை ஸ்பேர் எப்பவுமே எடுத்துகிட்டு போவேன். மேஜராக நான் காஜல் இல்லாமல் வெளில போக மாட்டேன். So that is why. And lipsticks lipsticks இவ்வளோ இருக்குது, பட் இவ்வளோத்தையும் எடுத்துகிட்டு போக முடியாது. So I think I will take like two to three shades. மேஜராக வந்து ஃபைவ் லிப்ஸ்டிக்ஸ் எடுத்திருக்கேன். மோஸ்ட்லி நியூட் ஷேட்ஸ் தான் யூஸ் பண்ணுவேன், இல்லைன்னா லைட் பிங்க் ஷேட்ஸ். ஸோ அதில் ஒரு நாலு லிப்ஸ்டிக் எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு லிப் கிளாஸ், இது நாலு எடுத்தாச்சு. அண்ட் then Kajal எடுத்து வச்சுட்டேன். பொட்டு ஜஸ்ட் இன் கேஸ் என்னைக்காச்சும் எத்தனிக் வேர் யூஸ் பண்ணால் பொட்டு அது ஒரு செட்டை எடுத்து வச்சுருக்கேன். எது மேட்ச் ஆகுமோ அது போட்டுக்கலாம் அப்படின்னு. ஸோ அதை எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் கிளச் எப்போவுமே கேட்ச் கிளிப் ரெண்டு இருக்கும். ஸோ ஒருவேளை ரப்பர் பேண்ட் இல்லைன்னா அது யூஸ் பண்ணிக்கலான்னு ரப்பர் பேண்ட்ஸும் எடுத்துட்டு இருக்கேன். That's all. And ஒரு ரெண்டு மூணு டக் டக் கிளிப் ரெண்டு மூணு டக் டக் கிளிப் எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் then ஒரு மூணு இயரிங் எடுத்திருக்கேன். இது வந்து ஜீன்லாம் போட்டால் சின்னதாக போட்டுக்கலாம். இது வந்து என்னைக்காச்சும் சிங்கிள் வேர் போடுறதுக்கு, இது எத்தனிக் வேருக்கு. இது போக நான் யூஸ்வலாக போட்டிருக்க இயரிங்கே வந்து மோஸ்ட்லி யூஸ் பண்ணிடுவேன். நாலு நாள் போகிறதுனால ஃபோர் இயரிங்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். That's it. And lip balm, so இதுவும் ரொம்பவே இம்பார்ட்டண்ட், எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் லிப் பாம். அப்புறம் வந்து சீப் எடுத்திருக்கேன், ரோலர் சீப்பு போகிற அன்னைக்கு எடுத்து வச்சுப்பேன். தென் இது வந்து பைக் டிரைவ் போகணும்னா பைக் டிரைவ் போவோம் அந்த ஊரில். ஸோ அது எந்த ஊர்னு கெஸ் பண்ணுங்க. அதுக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன் ஹெட் பேண்டு. அண்ட் நான் ஒரு சானிடைசர் ஸ்ப்ரே வாங்கினேன் லைஃப் பாய்லேருந்து, ஸோ that எங்கே போனாலும் ஹேண்டே யூஸ் பண்ணிக்கலான்னு இதை எடுத்திருக்கேன். And tissues. That's it, that's all.
So அதே மாதிரி நீங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இந்த வீடியோ மாதிரி இன்னும் நிறைய வீடியோ பண்ண போறேன். Keep supporting me. So food board சேனலுக்கு இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலையா, இப்போ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் உங்களுக்காக இருக்கு. ஸோ என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you so much. Keep supporting.